பஞ்சமர் நில மீட்பு என்பது பைந்தமிழர் உரிமை மீட்பு என்பதை என்னரும் தம்பிதங்கைகள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம் கடமையின் முதன்மையான கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலத்தை மீட்காதவன், இந்த உரிமையை மீட்காதவன் எந்த நிலத்தை மீட்பாய், எந்த விடுதலையை பெறுவாய், எந்த உரிமையை பெறுவாய்? உனக்கென்று ஒதுக்கப்பட்ட உன் சொந்த நிலத்தை இழந்து நிற்கிற நீ எந்த நிலத்தை மீட்பாய், எந்த உரிமையை மீட்பாய், எந்த உரிமையை மீட்பாய்? இது ஏன் இவ்வளவு பெரிய இழப்பு, இவ்வளவு பெரிய அநீதி ஆதி தமிழ் குடிகளுக்கு, பெருத்த தமிழ் சமூகத்தில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற தமிழ் குடிகளுக்கு நிகழ்ந்தும் இது கண்டுகொள்ளாமல் போகிறது என்றால், எவன் ஆக்கிரமித்தானோ, எவன் அதிகாரத்தில் இருக்கானோ அவன் தான் இதெல்லாம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான், அவனே அவனை சார்ந்தவன். அப்ப இதை கேட்க வேண்டியவர்கள், எதிர்த்து போராடி மீட்க வேண்டியவர்கள் அவர்களிடத்திலே கூட்டணி வைத்து நின்னதுனால அவன் அது கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போயிடுச்சு. அதனால என் அருமை தம்பி தங்கள் நினைவு வைத்துக் கொள்ளணும். என் தம்பி தபு சங்கர் தான் எழுதுவான், திருடனையும் திராவிடனையும் பார்த்தால் முதலில் திராவிடனை அடி. ஏனென்றால் திராவிடன் உன் பொருளைத்தான் திருடன், திருடன் உன் பொருளைத்தான் திருடுவான், திராவிடன் உன் பரம்பரையே திருடி விடுவான். புரியுதா? புரியுதா அவனுக்கு? ரொம்ப வித்தியாசமான கோட்பாடு கொண்டவன். இது பெரியார் மண், வெட்டி கடத்து, இது திராவிடம். இது தமிழர் மண், கட்டி காப்பாத்து, இது தமிழ் தேசியம். புரியுதா உனக்கு? ரெண்டு கோட்பாடு. இதுவும் தமிழ் சங்கர் என் தம்பி எழுதுனதுதான், உட்கார்ந்து இருக்கான். அதனால இனிமே திராவிடன் திருடன் ரெண்டுல எவன் வந்தாலும் திருடா நீ கொஞ்ச நேரம் இருப்பான்னு முதல்ல திராவிடனை சாத்திரு. இப்ப இந்த தேர்தலில் நல்ல வாய்ப்பு இருக்கு, போட்டு தள்ளிரு. புரியுதா உங்களுக்கு? திராவிடனை முதல்ல அடி, திருடனை அப்புறம் அடி. எனவே நமது முன்னவர்கள் இங்கே பேசிய என்னுடைய அண்ணன் அருங்குணம் விநாயகம் அவர்கள், என்னுடைய அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள் எல்லாம் பன்னெடுங்காலமாக இந்த களத்திலே நின்று போராடுகிறார். யார் யார் எத்தனை எத்தனை ஆயிரம் ஏக்கரை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறான் என்பதை சான்றுகளோடு எங்கள் அண்ணன் அருங்குணம் விநாயகம் அவர்கள் வைத்திருக்கார். என்னிடத்தில் ஒப்படைத்தார்கள் அந்த இதை. இப்போது பேசுவதற்கு நேரம் இல்லை.
இராணுவத்திற்கென்று சில ரகசியங்கள் இருக்கிறது, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அது வந்த பிறகு, அதாவது என் பங்காளி சொல்கிற மாதிரி ஒரு ஆனார், அது வந்து ஆனார், உங்களுக்கு தெரியாத இபிகோ செக்ஷன் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. கொஞ்ச நாள் அது வந்த பிறகு நம்முடைய வேலையை செய்யும். அதனால் பஞ்சமர் நில மீட்புக்காக போராடி உயிரை நீத்த ஜான் தாமஸ், நம்முடைய ஏழுமலை, அந்த வீரர்களினுடைய ஈகம் வீண் போயிடக்கூடாது, அவர்கள் சிந்திய ரத்தம் பயனற்றதாகிடக்கூடாது. இந்த மக்களின் வாழ்வு மேம்பட வேண்டும், ஆதி தமிழ் பிள்ளைகள் கல்வி அறிவு பெற்று மேம்பட வேண்டும். அவர்களுக்கு.